على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் வாராந்தம் இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்கின்ற தலைப்புகளில் பார்த்து வருகின்றோம். சென்ற வாரம் மஸ்ஜிதுடைய ஒழுக்கம் என்கின்ற தலைப்பை பார்த்தோம். இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் சாப்பிடுதல், குடித்தல், உண்ணுதல், பரு பருகுதல் சம்பந்தமான ஒழுக்கங்களை பார்க்க இருக்கின்றோம். அவைகளை சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் சாப்பிடுகின்ற அந்த உணவு பானங்கள் ஹலாலான சாப்பாடாக இருக்க வேண்டும். ஹலாலானதாக, தூய்மையானதாக, ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலமாக, அதே போன்று இஸ்லாம் அனுமதித்த ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். யா ஐயுஹல் லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நாங்கள் உங்களுக்கு உணவளித்ததில் சிறந்ததை நீங்கள், மனமானதை நீங்கள் பரு உட்கொள்ளுங்கள், சாப்பிடுங்கள் என்று சூரா பக்கராவிலே அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே நாங்கள் உண்ணக்கூடிய சாப்பாடு அது ஹலாலானதாக இருக்க வேண்டும். லா யத்ஹுலுல் ஜன்னத ஜஸதுன் குஸ்திய பில் ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹராத்தை உட்கொண்ட உடல் சுவனம் நுழைய மாட்டாது. எனவே உணவிலே நாங்கள் ஹலால் பேணுவது என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய அஹ் சம்பவத்தை சொல்லுகின்ற போது அவர் தலைவிரி கோணமாக பிரயாணியாக மிகவும் கஷ்ட நிலைமையிலே அல்லாஹ்வை அவர் கையேந்தி யாரப் யாரப் என்று துஆ கேட்கின்றார். ஆனால் அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. காரணம் என்ன? வமத்அமுஹு ஹராம் வமஷ்ரபுஹு ஹராம் வமல் வமல்பசுஹு ஹராம் வகுஸ்திய பில் ஹராம் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹ். அவனுடைய உணவு ஹராம், அவனுடைய உடை ஹராம், அவனுடைய பானம் ஹராம், அவன் ஹராத்தால் போஷிக்கப்பட்டிருக்கின்றான். ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, அவனுக்கு எப்படி அவனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி அவர்கள் கூறுகின்ற முஸ்லிமுடைய அறிவிப்பை நாங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் சாப்பிடுகின்ற போது எங்களுடைய சாப்பாட்டிலே நாங்கள் உண்ணுகின்ற அந்த சாப்பாட்டில் நாங்கள் வைத்திருக்க வேண்டிய நீயத்து நோக்கம் வந்து நாங்கள் அல்லாஹுவை வழிபடு வழிபடுவதற்கு இந்த உணவின் மூலமாக நாங்கள் பெறுகின்ற அந்த சக்தியை அல்லாஹுடைய தாஅத்திலே, அல்லாஹுடைய வழிபாட்டிலே நான் செலவிட வேண்டும் என்று நாங்கள் நியத்து வைக்க வேண்டும். அடுத்ததாக சாப்பிட முன்பு எங்களுடைய கைகளை கழுவிக்கொள்ள வேண்டும். இஸ்லாம் சுத்தத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம். எனவே கைகளை கழுவிக்கொள்வது என்பது சுத்தம், அதே போன்று ஆரோக்கியத்துக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் சாப்பிடுகின்ற போது நிலத்திலே சுஃப்ரா விரித்து சாப்பிடுவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த ஒரு பணிவான ஒரு பழக்கமாக இருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மா அகல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஹிவானின் வலா ஃபீ சுக்குர்ருஜா, ரவாஹுல் புகாரி.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் மேசையிலோ அல்லது அது போன்று உயர்ந்த ஒரு இடத்திலிருந்து நபி அவர்கள் சாப்பிட்டது கிடையாது. நபி அவர்கள் கீழே உட்கார்ந்து பணிவாக சுப்ராவில் தான் சாப்பிடுகின்ற வளமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே இருந்திருக்கின்றது. அதே போன்று உட்காருகின்ற போது அதிலும் கூட ஒரு பணிவான அமர்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். சாய்ந்தவர்களாக அல்லது கை ஊன்றி சாப்பிடக்கூடாது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், லா ஆக்குலு முத்தகிஅன் இன்னமா அன அபுதுன் ஆக்குலு கமா யஅகுலுல் அப்து. நான் சாய்ந்தவராக ஒரு பெருமை கோலத்திலே நான் சாப்பிட மாட்டேன். இன்னமா அன அபுதுன், நான் ஒரு அடியான், ஒரு அடிமை சாப்பிடுவது போன்று சாப்பிடுகின்றேன். அஜ்லிசு கமா யஜ்லிசுல் அப்து, ஒரு அடியான் உட்காருவது போன்று நான் உட்காருகின்றேன். ரவாஹுல் புகாரி. எனவே நாங்கள் சாப்பிடுகின்ற போது உட்காருவதனுடைய ஒழுக்கத்திலே நான் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றேன், முழங்காலை இரண்டு முழங்கால்களையும் கீழே கீழே வைத்து குதிகாலிலே உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடுவது, அல்லது வலது காலை நட்டி இடது காலிலே உட்கார்ந்து சாப்பிடுவது, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த பணிவான அமர்வு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் சாப்பாட்டை, இருக்கின்ற சாப்பாடை நாங்கள் பொருந்தி பொருத்தத்தோடு சாப்பிடுவது, குறை கூறாமல் இருப்பது நபி அவர்கள் காட்டி தந்த ஒரு ஒழுக்கமாக இருக்கின்றது. மஆப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் ஒரு சாப்பாட்டை குறை கூறியது கிடையாது. இனிஷ்தஹாஹு அக்கலஹு, அவருக்கு விருப்பமாக இருந்தால் சாப்பிடுவார்கள். வ இன் கரிஹஹு தரக்கஹு, அவர் அதை விருப்பமில்லை என்றால் விட்டு விடுவார்கள். எனவே சாப்பாட்டுக்கு குறை கூறுவது என்பது நபி அவர்களுடைய சுன்னாவுக்கு மாற்றமான ஒரு ஒழுக்கத்துக்கு புறம்பான ஒரு காரியமாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் சாப்பாட்டிலை சேர்ந்து சாப்பிடுவது, ஒன்றாக சாப்பிடுவது வந்து இஸ்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எங்களுக்கு பரக்கத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு விடயமா இருக்கின்றது. ஒரு முறை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையிடுகின்றார்கள், இன்னா நஅகுலு வலா நஷ்பா, நாங்கள் சாப்பிடுகின்றோம் ஆனால் எங்களுக்கு வயிறு நிரம்புவதில்லை யா ரசூலுல்லாஹ் என்று கூறுகின்றார்கள். அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், பல அல்லக்கும் தஃப்தரிகூன், நீங்கள் பிரிந்து சாப்பிடுவீர்கள் போன்றிருக்கின்றது. இஜ்தமிஉ அலா தஆமிக்கும் வதுக்குரு இஸ்மல்லாஹ் யுபாரக் லக்கும் ஃபீஹி, நீங்கள் உங்களுடைய சாப்பாட்டிலே சேர்ந்து சாப்பிடுங்கள், அல்லாஹ்வுடைய பேரை கூறி சேர்ந்து சாப்பிடுங்கள். யுபாரக் லக்கும் ஃபீஹி, உங்களுக்கு அதிலே பரக்கத் கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஆஹ் நாங்கள் சேர்ந்து சாப்பிடுவதை ஒரு நல்ல பழக்கமாக நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் சேர்ந்து சாப்பிடுவதை, ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுகின்ற வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக எங்களுக்கு அல்லாஹ் உடைய பரக்கத் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் சாப்பிடுகின்ற போது பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிட வேண்டும். கட்டாயம் சொல்ல வேண்டிய ஒரு வாஜிபான ஒரு விடயமாக இருக்கின்றது அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி நாங்கள் சாப்பிடுவது. அப்படி மறந்து விட்டோம் என்றால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு, இடையிலே நாங்கள் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு என்று நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக வலது கையால் நாங்கள் சாப்பிடுவது, குடிப்பது. எங்களுடைய பிள்ளைகளையும் நாங்கள் பழக்க வேண்டும். பிள்ளைகள் இடது கையால் ஒரு சாப்பாடை சாப்பிடுவதாக இருந்தால் உடனே நாங்கள் தடுத்து வலது கையால் சாப்பிடுகின்ற பழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறினார்கள், லா யஅகுலன்ன அஹதும் மின்கும் பிஷிமாலிஹி, உங்களில் ஒருவரும் வலது வலது இடது கையில் இடது கையால் சாப்பிட வேண்டாம். வலா யஷ்ரபன்ன பிஹா, அதனால் குடிக்க வேண்டாம். ஃபஇன்ன ஷைத்தான யஅகுலு பிஷிமாலிஹி வ யஷ்ரபு பிஹா, ஏனென்றால் ஷைத்தான் அவனுடைய இடது கையால் தான் சாப்பிடுகின்றான், அவனுடைய இடது கையால் தான் குடிக்கின்றான் என்று கூறினார்கள். ரவாஹ் முஸ்லிம். அடுத்ததாக நாங்கள் கூட்டாக சாப்பிடுகின்ற போது எங்களுக்கு பக்கத்திலே உள்ளதை நாங்கள் சாப்பிட வேண்டும். அதே போன்று ஓரங்களால் சாப்பிட வேண்டும். நடுவில் இருந்து இருக்கின்ற சாப்பாட்டை எடுத்து உண்ணாமல் இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். யா குலாம் சம்மில்லாஹ வக்குல் பியமீனி. யா குலாம், ஒரு சிறுவரை பார்த்து நபி அவர்கள் கூறுகின்றார்கள், உனது வலது கையால் சாப்பிடு, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி சாப்பிடு. வக்குல் பியமீனி, உனது வலது கரத்தினால் சாப்பிடு. வக்குல் மிம்மா எலி, உனக்கு பக்கத்திலே இருப்பதை சாப்பிடு. அதே போல இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல் பரக்கத்து தன்சிலு வசத்தத் தஆம், பரக்கத் சாப்பாடுடைய நடுப்பகுதியிலே நடுவிலே இறங்குகின்றது. ஃபக்குலு மின் ஹாஃபத்தைஹி, சாப்பாட்டின் ஓரத்தினால் நீங்கள் சாப்பிடுங்கள். வலா தக்குலு மின் வசத்திஹி, அதனுடைய நடுவிலிருந்து சாப்பிட வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். முத்தஃபகுன் அலை. எனவே நாங்கள் ஒன்றாக கூட்டாக சாப்பிடுகின்ற போது சாப்பாட்டின் நடுப்பகுதியில் இல்லாமல் ஓரத்திலிருந்து சாப்பிட வேண்டும். அதே போன்று ஒவ்வொரும் ஒவ்வொருவரும் அவருக்கு பக்கத்திலே இருப்பதை நாங்கள் சாப்பிட வேண்டும். அடுத்தவர்கள் இடத்திலே கையை போட்டு சாப்பிடுவது நபி அவர்கள் ஒரு கூடாத காரியமாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த ஒழுக்கத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சாப்பிடுகின்ற போது சிறு பிடிகளாக நாங்கள் சாப்பிடுகின்ற வளமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒருவர் இரண்டு ஈச்சப்பழங்களை ஒரே அடியாக சாப்பிடுவதை நபி அவர்கள் கூடாது என்று கூறியிருக்கின்றார்கள். ஒவ்வொன்றாக நாங்கள் மெது மெதுவாக சாப்பிட வேண்டும் என்பதை நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதே போன்று உணவு பானங்களிலே ஊதுகின்ற வளமையை நாங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. நபி அவர்கள் தடுத்த ஒரு விடயமாக இருக்கின்றது. நஹா ஐயத்தனஃபஸ ஃபில் ஃபில் இனாஇ அவ் யன்ஃபுக ஃபீஹி, எங்களுடைய அந்த பாத்திரத்திலே, உண்ணுகின்ற பாத்திரத்திலே அல்லது உணவிலே நாங்கள் மூச்சு விடுவது அல்லது அதிலே ஊதுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். ரவாஹு திர்மிதி. எனவே அஹ் நாங்கள் பானங்களை குடிக்கின்ற போது சூடாக இருந்தால் நாங்கள் அதிலே ஊதக்கூடாது. அது ஆறியதன் பின்னால் நாங்கள் குடிக்கின்ற அல்லது சாப்பிடுகின்ற வளமையை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் கூட்டாக சாப்பிடுகின்ற போது அடுத்தவர்கள் வெறுக்கும் விதமான முறைகளை நாங்கள் கடைபிடிக்க கூடாது. நாங்கள் அடுத்தவர்களுக்கு வெறுப்பு ஏற்படுகின்ற அல்லது அருவருப்பு ஏற்படுகின்ற விதமான வார்த்தைகளை பேசுவது பேசுவது அல்லது அப்படியான நடவடிக்கைகளிலே நாங்கள் ஈடுபடுவது, இந்த விடயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக நாங்கள் தின்ற சாப்பாட்டை நாங்கள் கையை அந்த தட்டிலே நாங்கள் சகனிலே நாங்கள் உதறி விடுவது அல்லது வேறு விதமான விரும்ப தகாத விடயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் உணவிலே உணவு சாப்பிடுகின்ற போது. அதே போன்று நாங்கள் சாப்பாட்டிலே சாப்பிடுகின்ற விடயத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம்தான், அளவாக சாப்பிட வேண்டும். எங்களுக்கு தேவையுள்ள அளவை நாங்கள் சாப்பிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மா மலஅ ஆதமியுன் விஆஅன் ஷர்ரன் மின் பத்னிஹி. ஒரு மனிதன் ஒரு பையை நிரப்பவில்லை, ஷர்ரன் மின் பத்னிஹி, அவனுடைய வயிற்றை விடவும் மோசமான ஒரு பையை நிரப்பவில்லை. ஹஸ்பிபுனு ஆதம லுகைமாத்துன் யுகிம்ன சுல்பஹு, ஒரு ஆதமுடைய மகனுக்கு சில பிடிகள் அவனுடைய முதுகு புல்லை அவனுக்கு நேராக்குகின்ற அளவிற்கு சிறிய பிடிகள் அவனுக்கு போதும். இல்லம் யஃப்அல் ஃபசுலுசுன் லிதஆமிஹி, அப்படி அவன் சின்ன பிடிகளை சாப்பிட்டு போதுமாக்கிக் கொள்ள அவனுக்கு முடியாமல் இருந்தால் ஃபசுலுசுன் லிதஆமிஹி, அவனுடைய சாப்பாட்டுக்கென்று அவனுடைய வயிற்றிலே ஒரு மூன்றில் ஒன்றை வைத்துக் கொள்ளட்டும். ஃபசுலுசுன் லிஷராபிஹி, அவனுடைய அவனுக்கு தண்ணீர் குடிப்பதற்கென்று சொல்லி குடிப்பதற்கென்று சொல்லி ஒரு மூன்றில் ஒரு பகுதியை வைத்துக் கொள்ளட்டும். ஃபசுலுசுன் லினப்சிஹி, அவன் தனக்கு என்று சொல்லி நஃபசிஹி, அவனுக்கு கொஞ்சம் மூச்சு விடுவதற்கென்று சொல்லி மூன்றில் ஒரு பகுதியை வைத்துக் கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே சாப்பாட்டை அளவாக சாப்பிட்டுக் கொள்வது ஒரு நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அதன் மூலமாக இன்று எவ்வளவு நோய்களும் மனிதர்களுக்கு கஷ்டங்களும் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே சாப்பாட்டை நாங்கள் அளவாக சாப்பிட்டுக் கொள்வது அந்த வளமையை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் எச்சரித்த ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று சாப்பாடுகள் நாங்கள் சாப்பிடுகின்ற போது சாப்பாடுகள் விழுந்தால் அதிலே அதை துப்புரவாக்கி விட்டு அதை சுத்தம் செய்து சாப்பிடுகின்ற வளமையை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இதா சகத்தத் லுக்மத்து அஹதிக்கும் ஃபல்யுமித் அன்ஹல் அதா, அதிலே ஒட்டி இருக்கக்கூடியவைகளை ஓரமாக்கி விட்டு இருந்தால் அதை ஒட்டி இருக்கக்கூடியவைகளை ஓரமாக்கி விட்டு சாப்பிடட்டும். வலா யதஅஹா லிஷ்ஷைத்தான், அதை சைத்தானுக்கு விட்டு விட வேண்டாம் என்று நபிகள் கூறினார்கள். முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பு. எனவே விழுகின்ற சாப்பாடை நாங்கள் நாங்கள் ஒரு ஊதாரித்தனமாக நாங்கள் அதை வீசிவிடாமல் அந்த சாப்பாடுகளை எடுத்து சாப்பிடுகின்ற அந்த பணிவான பண்பு எங்களிடத்தில் இருக்க வேண்டும். فإنكم لا تدرون في தஆமிக்குமுல் பரக்கா. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களுக்கு அல்லாஹ் தந்த எந்த சாப்பாட்டிலே உங்களுக்கு பரக்கத் இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியாது. எனவே விழுந்த சாப்பாட்டை நீங்கள் விட்டு விடாதீர்கள், அதை எடுத்து சாப்பிடுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் சாப்பிட்டு விட்டு முடிந்ததன் பின்னால் எங்கள் கைகளை நாங்கள் சூப்பிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அந்த சாப்பாட்டு தட்டை நாங்கள் வலித்து சாப்பிடுகின்ற அந்த வளமையை வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் நபி அவர்கள் கூறினார்கள், இன்னக்கும் லா ததுரூன ஃபீ ஐயிஹில் பரக்கா, எதிலே பரக்கத் இருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியாது என்று நபி அவர்கள் இந்த முஸ்லிமுடைய அறிவிப்பிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டு விட்டு கைகளை சூப்பிக் கொள்வது என்பது, அந்த தட்டை வலித்து சாப்பிடுவது என்பது நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த ஒரு ஒழுக்கமாக, ஒரு சுண்ணாவாக இருக்கின்றது. அதே போன்று வீண் விரயத்தை தடுக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் சாப்பிட்டு முடிந்ததன் பின்னால் நாங்கள் அல்லாஹுவை புகழ வேண்டும். ஒரு அடியான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ லா யர்தா அனில் அப்தி யஅகுலல் அகலத ஃபயஹ்மிதஹு அலைஹா அவ் யஷ்ரப ஷர்பத ஃபயஹ்மிதஹு அலைஹா. அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் சாப்பிட்டு விட்டு அதற்காக அல்லாஹுவை புகழ்வது, அதே போன்று பானத்தை அறிந்துவிட்டு அல்லாஹுக்கு அல்லாஹுவை அதற்காக புகழ்வதை அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்கின்றான் என்று கூறுகின்றார்கள் முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பு. எனவே அந்த வளமையை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நபி அவர்கள் எங்களுக்கு அழகான துஆக்களை சாப்பிட்டு விட்டு ஓதுவதற்காக நபி அவர்கள் அழகான துஆக்களை காட்டி தந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா, இந்த உணவை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா, என்னுடைய எந்த விதமான சக்தியும் இல்லாமல் எனக்கு அல்லாஹ் எனக்கு ரிஸ்காக இதை தந்தான் என்று நாங்கள் அல்லாஹ்வை புகழ்வது. குஃபிர லஹு மா தக்கத்தம மின் தன்பிஹி, இந்த துஆவை ஓதுகின்ற ஒருவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சாப்பிட்டு விட்டு இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்பதை இந்த ஹதீஸ் குறிப்பிடுகின்றது. அதே போல் இன்னும் ஒரு துஆ இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைர மக்ஃபியின் வலா முஅத்தஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்பனா. அதே போன்று நாங்கள் பால் அருந்தினால் அதற்கென்று ஒரு துஆ இருக்கின்றது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸிதினா மின்ஹு. அதே போன்று தண்ணீர் அருந்தி விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூற வேண்டும். என்னால் நாங்கள் எதை உண்டாலும் சாப்பிட்டாலும் அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்ற அடிப்படையிலே தண்ணீர் அருந்தி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சாப்பிட வேண்டும் என்று கூற வேண்டும். அடுத்ததாக நாங்கள் சாப்பிட்டு விட்டதன் பின்னால் எங்களுடைய வாய்களை நாங்கள் கொப்பளித்துக் கொள்வது, பற்களிலே இருக்கின்றவைகளை நாங்கள் வெளியேற்றுவது என்பதை நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரிப லபனன் ஃபமத்மத, நபி அவர்கள் பாலை குடித்து விட்டு வாய் கொப்பளித்தார்கள். அவர்கள் கூறினார்கள், இன்ன லஹு தசமன், அந்த பாலிலே ஒரு கொழுப்பு இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் உண்ணுகின்ற அந்த சாப்பாடு எங்களுடைய வாயிலே தங்கி இருந்தால் எங்களுடைய பற்களை அது சேதப்படுத்தி விடும் என்பதை நபி அவர்கள் எங்கள் அழகாக காட்டி தந்திருக்கின்றார்கள். புகாரி முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பு எந்த அளவுக்கு என்றால், பாலை குடித்து விட்டு நபி அவர்கள் வாய் கொப்பளிப்பார்கள். இன்ன லஹு தசமன், அதிலே கொழுப்பு இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே சாப்பாட்டை நாங்கள் சாப்பிட்டு விட்டு வாய் கொப்பளிப்பது, பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறந்த ஒரு ஒழுக்கமாக இருக்கின்றது. அவைகளையும் நாங்கள் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். எனவே சாப்பாடு ஒழுக்கங்கள், சாப்பாடு அதே போன்று குடித்தல், இந்த ஒழுக்கங்கள் நிறைய இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நாங்கள் தண்ணீர் குடிக்கின்ற போது நாங்கள் அதிலே மூச்சு விடக்கூடாது, மிடர் மிடராக நாங்கள் குடிக்க வேண்டும் என்ற நிறைய விடயங்கள் இருக்கின்றன. எனவே இந்த விடயங்களை நாங்கள் படித்து அதன்படி செயல்படுவதற்கு அல்லாஹு தாலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.